வட்டார கல்வி அலுவலர் அவர்களையும், திரு பிரான்சிஸ் ஜஸ்டின் வட்டார கல்வி அலுவலர் அவர்களையும், திரு பிரான்சிஸ் அவர்கள் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் மேற்பார்வையாளர் அவர்களையும் வருக வருக என.
நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க.
நடந்து போக பாதை இல்லையே, கரை சேர துடுப்பு இல்லையே என வாடிக்கொண்டிருந்த நம் மாணவர்களுக்கு நீ நடக்க நான் பாதை அமைத்து தருகிறேன், நீ கரை சேர நான் துடுப்பாய் இருக்கிறேன் என உயிரையும் மெய்யையும் அகரத்தோடு அக்கறையாய் அரிச்சுவடி ஆரம்பித்து பார்த்தாலும் கேட்டதும் முடித்ததும் மறவாமல் என் துளிர்விட்ட உணர்விற்கு உணர்வாய், தளிர்விட்ட கல்வி தாகத்திற்கு தலையாய் கை கொடுத்து இக்கல்வி வளர்ச்சிக்கு உதவிய எம் ஊர் பிபிஎம்எஸ் கல்விக்குழு உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்கு விற்பான் என்பதற்கு இணங்க நமக்கு ஊக்கம் அளிக்க வந்துள்ள வட்டார வளமைய மேற்பையா மேற்பார்வையாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். உயிர் உடல் ஈர்த்த தாயின் கருவறை உண்மை மனிதனாய் மாற்றியதோ வகுப்பறை. ஆம், நடமாடும் தெய்வம் பல உள்ள உயரங்கள் நான் எட்டி பிடித்திட ஏணிகளாய் இருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என சிட்டு குருவிகளாய் சிறகடித்து குயில்களாய் இனிய குரலில் இசைப்பாடி வண்ண மயில்களாய் நடமாடி நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைத்து நம்மை இன்ப கடலில் மூழ்கடிக்க தயாராகி கொண்டிருக்கும் எம் மழலையர்கள் மற்றும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அன்பு, பாசம், புரிதல் என்னும் பண்புகளோடு நிறுத்தி விடாமல் அறிவு, அனுபவம், கல்வி, ஒழுக்கம் என்னும் நற்பண்புகளையும் இணைத்து புதிதாய் நம்மை உருவாக்கி வருகின்ற பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விதைத்தவன் உறங்கினாலும் நாங்கள் உறங்க மாட்டோம் என உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கும் நம் பள்ளியின் முன்னாள் மாணவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பும் பாசமும் நிறைந்த நமது வார்டு உறுப்பினர்கள் இருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
கை தட்டுறவங்களுக்கு என்னடா? ஏய், தள்ளி உட்கார்.
எஸ்எம்சி தலைவி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவி உறுப்பினர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
இங்கிட்டு உட்கார்றா, தள்ளி. முன்னாடி தள்ளி உட்கார்றா டேய்.
இரவில் வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தை அழகுபடுத்திக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் வருக வருக என கூறி என் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.